Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு டெய்லி விலாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு. சொந்த வீடு பார்த்திங்கன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் ஒரு கனவாக மட்டும்தான் இருக்குது. இப்போ எல்லாம் ஒரு கல்யாணத்தை கூட நடத்திடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சொந்த வீடு வந்து கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடத்தோட வேல்யூ, அதுக்கப்புறம் வீடு கட்டி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டோட வேல்யூ, அப்படி இப்படின்னு எல்லாமே இப்போ விலை வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த வீடு இல்லாதவங்க, அதுக்கப்புறம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு எல்லாமே ஒரு வீடு வாங்கணுங்கிறது வந்து ஒரு கஷ்டமான காரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு கனவாட்டு தான் இப்போ வரை இருக்குது. என்ன தான் வீட்டு விலை வந்து அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அடி மனசில் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் போயிருப்போம், எங்கேயோ ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு ஓன் ஹவுஸ் நம்மளுக்கு இல்லைனாக்கி நம்மளை அங்கே நடத்துகிற விதமே ரொம்ப வந்து வித்தியாசமாக தான் இருக்கான். அதில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கான். அது மட்டும் கிடையாது, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்க, ஒரு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க அந்த ஃபங்க்ஷன் வைக்கும்போது கூட மாப்பிள்ளை வீட்டில் ஃபஸ்ட்டு அவங்க கேட்குறது என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா? சொந்த வீடு இருக்குன்னா அங்கே வந்து பொண்ணு கொடுக்குறதுல வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. சொந்த வீடு இல்லைனாகி அந்த வீடு அப் அந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்கள அப்படியே ஸ்கிப் பண்ணுறாங்க. இப்போ அப்படி தான் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினாலேயே மேரேஜுக்கு முன்னாடியே இந்த ஆம்பளைங்களை பார்த்தீங்கன்னாக்கி கடன் வாங்கி லோன் வாங்கி அப்படி இப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டு அவங்க வந்து இந்த அந்தஸ்துக்காகவே ஒரு வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இப்போ எல்லாம் தள்ளப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ எல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க, அது ஓன் ஹவுஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு தான், வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரம் வீடு அப்படின்னு. ஆனால் அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னே தெரியும். ஒவ்வொரு விட தடவையாக நம்ம வீடு மாறும்போது நம்ம வந்து ரேஷன் கார்டு, அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலில் சேர்க்குறது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களில் வந்து நம்ம ரொம்ப வந்து மெனக்கெட வேண்டியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, வீடு மாறும்போது நம்ம இருக்கிற வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது சில திங்ஸ் வந்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த வீட்டிலேருந்து சில திங்ஸ் வந்து அந்த வீட்டுக்கு கொண்டு போய் வைக்க வசதி இருக்காது. அப்படி இப்படின்னு இருக்கும்போது நிறைய திங்ஸ் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணும்போது உடஞ்சி போயிடும். இப்படி பல நஷ்டம் நம்மளுக்கு வரும். செலவு, அலைச்சல் இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு தோணும், ஒரு வீடு நம்மளுக்கு இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் கூட வாடகைலாம் ரொம்ப ஜாஸ்தி. இது தள்ளி வீ தண்ணி, கரண்டு, அது இதுன்னு இப்படி பல கஷ்டங்கள் வந்து இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம எப்போ தான் வீடு வாங்கணும், அப்படி வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு அது இருக்க தான் செய்யுது. ஆனால் பெரியவங்க சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு. அதுபோல் தான் வீடு வாங்க கட்ட நம்மளை சக்தி இருக்கும்போதே நல்ல வருமானம் கிடைக்கும் போது நம்ம சேவ் பண்ணி பண்ணிக்கிட்டால் தான் உண்டு, இல்லாமல் முடியாது. மிடில் கிளாஸ் மக்கள் வாழ்க்கையில் வீடு வந்து அடிப்படை தேவை தான். அந்த அடிப்படை தேவை வந்து நம்மளுக்கு எப்போவுமே ஒரு சொந்தமாக இருந்தால் ரொம்ப ஹாப்பியாட்டம் இருக்கும், நிம்மதியாட்டம் இருக்கும். எப்படியாவது ஒரு ஓன் ஹவுஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வருமானத்தை எல்லாம் சேவ் பண்ணி வாங்க வேண்டியதான். லோன் கடன்லாம் எடுத்தோன்னா இனி உள்ள நாட்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.